அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இன்னைக்கு கமருதீன் பார்வதி ரெட் கார்டு வாங்கியிருந்தாங்க. அவங்க நினச்சிருந்தா கமருதீன் பார்வதி ரெட் கார்டு போகாமையே பண்ணியிருக்கலாம்ல. நான் என்ன கேட்குறேன்னா, உள்ளே இருக்க எல்லாரும் பண்ணினதையெல்லாம் நீங்கள் கட் பண்ணாம தான் போட்டுட்ருக்கீங்களா? எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுறீங்களா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரோட லைஃபும் வீணாக தானே போயிருக்கு. இன்னைக்கு பார்வதி கண்டென்ட் இல்லைன்னா இந்த ஷோ நடக்குமாங்க? பார்வதி பிக் பாஸ் சீசன் நைன்ல இவ்வளோ விஷயம் பண்ணலன்னா இந்த இந்த ஷோ நடக்குமா? நடக்கவே நடக்காது. நான் ஏன் இவ்வளோ ஆக்ரோஷப்படுக்கணும்னா, நானும் ஒரு ஃபீமேல் தான். அங்கே உள்ளே போகிறதே வந்து நீங்கள் கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், சிம்பத்தி கிரியேட் பண்ணணும், சண்டை போடணும், சும்மா இருக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணும்போது பார்வதி பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ நீங்கள் ரூல்ஸை பிரேக் பண்ணாமல் இருந்தால், இது கேம் ஷோ ரூல்ஸ் பிரேக் பண்ணாமல் இருந்தால் எல்லாத்துக்கும் ஒரே ரூலை நீங்கள் பண்ணியிருக்கணும். ஆனால் இங்கே நீங்கள் ரூலை பிரேக் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் நினச்சிருந்தா அந்த வயலன்ஸ் அங்கேயே தடுத்துருந்துருக்கலாம். இந்த ரெட் கார்டு வரைக்கும் போயிருக்காது. அப்போ இன்னைக்கு இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டதுக்கு என்ன முடிவு? As per the rule red card கொடுத்துட்டா ஒன்றும் கிடையாது. அதுதானே அதுதானே நீங்கள் சொல்ல வரீங்க.
பிக் பாஸ் மேல வந்து நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா? நீங்க லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா?
நான் வந்து லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன். எனக்கு நடந்த விஷயத்துக்கு நான் ஆஸ் பர் the legal ஃபார்மேட்டில் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோட லீகல் இது வந்து அட்வொகேட் வந்து ஆர்சி பால் கனகராஜ் சார் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கும் வந்து செவன் டேஸ் டியூரேஷன் முடிஞ்சிருச்சு. எனக்கு நடந்த அநியாயத்துக்கு எல்லாத்துக்குமே லீகல் நோட்டீஸ் கொடுத்து கேட்டிருந்தேன். அதுக்கும் வந்து அந்த சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது.